இதை விட ஒரு இழிவு வேண்டுமா? அந்த கபரிலேயே இறைவன் அந்த நரகத்தினுடைய ஜுவாலைகளை கக்கும் விதமாக வாசலை திறக்க திறந்து விடுவான். அதிலிருந்து வருகிற வெப்ப காற்று முகத்தை கரிக்கும் என்றால் சிந்தித்து பாருங்கள். இந்த உலகத்தினுடைய வெப்பத்தை விட பல மடங்கு, எழுபது மடங்கு வெப்பம் அதிகமுள்ள அந்த ஒரு ஜுவாலை, நரகத்தினுடைய நெருப்பு, அதனுடைய வெப்பம் எப்படி இருக்கும்? இந்த அரபு நாட்டில் வாழக்கூடிய வாழும் பொழுது இங்கே இருக்கக்கூடிய வெப்பத்தை நம்மளால தாங்க முடியல. இந்த வெப்பத்தை தணித்துக் கொள்வதற்கு, வெப்பத்திலிருந்து தப்பித்துக் கொள்வதற்கு ஏசியை ஃபிட் பண்றோம், பல குளிர்பானங்களை அணிகிறோம், அருந்துறோம், நம்முடைய உடலிலிருந்து உஷ்ணத்தை தணிப்பதற்கான ஏற்பாடுகளை செய்கிறோம். ஆனா அந்த நரகத்திலேயோ கபரில அந்த நரகம் எடுத்துக்காட்டப்படும் பொழுதோ ஏதாவது செய்ய முடியுமா? விரிப்பும் நரகம், அடிக்கின்ற காற்றும் நரகத்தினுடைய ஜுவாலை என்றால் எப்படிப்பட்ட ஒரு வேதனை அந்த மனிதனுக்கு வழங்கப்படும் என்பதை சிந்தித்து பாருங்கள். இப்படி அந்த மனிதனுடைய உயிர் பிரிகின்ற தருணத்துல அந்த கெட்ட மனிதனுக்கு நிலைமை இருக்கும் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்கிறார்கள். இதே ஒரு நல்ல ஆத்மா என்றார். இந்த உலகத்திலே வாழ்ந்த சமயத்திலே நன்மையான முறையிலே தன்னுடைய வாழ்க்கையை கழித்த நல்ல ஆத்மா என்றால் அதனுடைய நிலைமை எப்படி இருக்கும்? அதையும் அல்லாஹுடைய தூதர் அவர் குறிப்பிடுகிறார். இறைவனும் குர்ஆனிலே குறிப்பிடுகிறான். அல்லதீன தத்தவஃபாஹுமுல் மலாயிகா, வானவர்கள் நன்மக்களை கைப்பற்றுகிற பொழுது தய்யிபீன யகூலூன ஸலாமுன அலைக், அந்த தூய்மையானவர்களாக அவர்களை கைப்பற்றுகிற பொழுது நல்ல வரவேற்பு கொடுத்து அவர்களுக்கு சலாம் சொல்வார்கள். சலாம் சொல்லி அவர்கள் சொல்வார்கள், உத்ஹுலுல் ஜன்னா பிமா குன்தும் தஅமலூன், நீங்கள் அமல் செய்த காரணத்தினால் நீங்கள் சுவனத்தில் நுழையுங்கள் என்று அந்த வானவர்கள் அவர்களுக்கு நற்செய்தி கூறுவார். இன்னும் அல்லாஹ் குர்ஆனிலே இந்த உயிர், நல்ல மக்களுடைய உயிர் பிரிக்கப்படுகிற பொழுது உயிர் பிரிகின்ற அந்த தருணத்தை பற்றி சொல்கிறான். அவர்களுக்கு சலாம் சொல்லப்படும், வானவர்களிடத்திலிருந்து சுவனத்தை கொண்டு நன்மாராயம் சொல்லப்படும் என்பதை சொல்லிவிட்டு இன்னொரு இடத்திலே சொல்லுகிறான், இன்னல்லதீன காலு ரப்புனல்லா சும்மஸ்தகாமு தத்தனஸ்ஸலு அலைஹிமுல் மலாயிகா அல்லா தஹாஃபு வலா தஹ்சனு வ அப்ஷிரு பில் ஜன்னத்தில் லத்தி குன்தும் துஆதுன். இந்த உலகத்திலே வாழ்ந்த சமயத்திலே இறைவனை நம்பி அல்லாஹுவை கடவுள் என்று ஏற்றுக்கொண்டு இந்த மார்க்கத்திலே உறுதியாக செயல்பட்டு இந்த மார்க்கம் சொன்ன விஷயங்களை எல்லாம் ஏற்றுக்கொண்டு இந்த மார்க்கம் தவிர்ந்து கொள்ள விஷய சொன்ன விஷயங்களை எல்லாம் தவிர்ந்து கொண்டு இந்த மார்க்கத்திலே யாரெல்லாம் உறுதியாக இருந்தார்களோ அவர்களிடத்திலே வானவர்கள் இறங்கி வந்து சொல்வார்கள், மறுமையை குறித்து நீங்கள் உங்களுக்கு எந்த அச்சமும் தேவையில்லை, நீங்கள் கவலைப்படாதீர்கள், உங்களுக்கு வாக்களிக்கப்பட்ட சுவனம் உங்களுக்காக காத்திருக்கிறது என்று சொல்லிவிட்டு நஹ்னு அவுலியாக்கும் ஃபில் ஹயாத்து துன்யா ஃபில் ஆஹிரா, நாங்கள் தான் இந்த உலகத்திலேயும் மறுமையிலேயும் உங்களுடைய தோழர்கள், வலக்கும் ஃபீஹா மா தஸ்தஹி அன்ஃபுசுக்கும், உங்களுடைய உள்ளங்கள் எதையெல்லாம் விரும்புகிறதோ அதுவெல்லாம் நாளை மறுமையிலே சுவனத்தில் உங்களுக்கு கிடைக்கும் என்பதை அந்த வானவர்கள் நற்செய்தியாக சொல்வார்கள். இது யாருக்கு? நல்ல மனிதனுக்கு. தீய மனிதனுக்கு நீயே வெளியே வா, கம்பளியிலிருந்து அந்த ஈர துணியிலிருந்து பீத்தெடுக்கப்படுகிற நூலை போன்று பீத்து எடுப்பார்கள். துர்நாற்றம் வீசும். இப்படிப்பட்ட நிலை தீய மனிதர்களுக்கு. அதே ஒரு நல்ல மனிதன்னா மரியாதையாக நல் வரவேற்பாக சலாம் சொல்லி சுவனத்தை கொண்டு நன்மாராயம் சொல்லி அவர்களுக்கு உண்டான கூலிகளை பற்றியெல்லாம் பட்டியலிட்டு நாங்கள் தான் உங்களுடைய தோழர்கள் நண்பர்கள் என்று வானவர்கள் வரவேற்பார்கள் என்று அல்லாஹ் குர்ஆனிலே பதிவு செய்கிறார். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எப்படி தீய மனிதனுடைய உயிர் பிரிகின்ற தருணத்தில் நிலைமை இருக்குமோ அதே மாதிரி நல்ல மனிதர்களுடைய நிலைமை எப்படி இருக்கும் என்பதையும் விவரிக்கின்றான். ஒரு மனிதன், நல்ல மனிதன், இந்த உலகை விட்டு பிரிந்து மறுமையை நோக்கி எதிர்நோக்கியவனாக அவனுடைய காலக்கெடு வந்தவுடன் அந்த மனிதனிடத்துல வெள்ளை நிறமாக, பார்ப்பதற்கே பிரகாசமாக, சூரியனை போன்று பிரகாசமுடைய முகங்கள் கொண்ட வானவர்கள் அழகாக இறங்குவார்கள். அவர்களிடத்திலே ஒரு கஃன் துணி இருக்கும். அந்த கஃன் துணி எடுத்துட்டு வருவாங்க. அங்க அந்த தீய மனிதனுக்கு எடுத்துட்டு வந்தது சாக்கு பை மாதிரி கோணி பை மாதிரி ஒரு பை. இவர்களுக்கு எடுத்துட்டு வருவது கஃன் துணி போன்ற உயர்தரமான சுவனத்தினுடைய துணி. சுவனத்தினுடைய கஃன் துணியிலிருந்து ஒரு துணி என்று அல்லாஹுடைய தூதர்கள் விவரிக்கிறார்கள். சுவனத்தினுடைய துணி வழங்கப்படுகிறது. அந்த துணி எப்படி இருக்கும்? நறுமணம் மிக்கதாக, கஸ்தூரி மனம் மிக்கதாக, மனம் வீசிக்கொண்டிருப்பதாக அந்த துணி இருக்கும். அதை எடுத்துக்கொண்டு வருவார்கள். அந்த வானவர்கள் வந்து மலக்குல் மவுத் வந்து அவருடைய தலைமாட்டிலே அமருவார். தலைமாட்டிலே அமர்ந்து அவர் அந்த உயிருக்கு அந்த ஆத்மாவை அழைப்பார். யா ஐயத்துஹன் நஃப்சு தய்யிபா, தூய்மையான ஆத்மாவே, அப்பழுக்கற்ற ஆத்மாவே, பாவங்களற்ற ஆத்மாவே, உஹ்ருஜி இலா மகஃபிரத்து மினல்லாஹ் வ ரில்வான், அல்லாஹ்வின் புறத்திலிருந்து மன்னிப்பு வந்திருக்கிறது, அல்லாஹ்வுடைய திருப்தி வந்திருக்கிறது, அதை நோக்கி நீ வெளியே வா என்று அந்த வானவர்கள் கண்ணியமான முறையிலே சொல்வார்கள். ஃபதஹ்ருஜு தசீலு கமா தசீலு கத்ரத் மின் ஃபி சகா. ஒரு மனிதனுடைய குடிபானத்திலிருந்து, அந்த பானத்திலிருந்து எப்படி ஒரு சொட்டு லேசாக வந்துவிடுமோ அது மாதிரி அந்த நல்ல மனிதனுடைய ஆத்மா ரொம்ப லேசான முறையிலே அப்படியே வழிந்து கொண்டு வந்துவிடும் என்று அல்லாஹுடைய தூதர் அவர்கள் சொல்கிறார். அந்த மனிதனுக்கு, கெட்ட மனிதனுக்கு பீத்தி எடுக்கணும், ரொம்ப வேதனைக்குள்ளாக்கி அந்த வானவர்கள் அப்படியே உருவி எடுப்பார்கள். ஆனா இந்த நல்ல ஆத்மாவை பொறுத்தவரையில வே வாங்க என்று மரியாதையாக அழைத்தவுடன் அது அப்படியே மிக இலகுவான முறையிலே அந்த ஆத்மா வெளியே வந்துவிடும் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லுகிறார்கள். உடனே அந்த ஆத்மாவை அந்த கஃனிலே இட்டு அவர்கள் அந்த நறுமணத்தோடு எடுத்து செல்வார்கள். அப்போது வழியிலே சந்திப்பவர்கள் எல்லாம் கேட்பார்கள், மாஹாதர் ரூஹு தய்யிப், இந்த தூய்மையான ஆத்மா யாரு என்று கேட்கின்ற பொழுது அவர்கள் சொல்வார்கள், ஃபுலான் இப்னு ஃபுலான், இன்னாருடைய மகன் இன்னார். அப்போது அப்ப அந்த வானவர்கள் மற்ற வானவர்களுக்கு சொல்வார்கள். முதல் அப்படியே ஏறி செல்வார்கள். வானவர்களுடைய ஒவ்வொரு கூட்டத்தாரையும் தாண்டி செல்லும் பொழுதும் அவர்கள் கேட்பார்கள், இவர் யார், இவர் யார் என்று. அப்போதெல்லாம் அவர்களுக்கு சொல்லப்படும், இன்னாருடைய மகன் இன்னார் என்று சொல்லப்பட்டு அவருக்கு ஒவ்வொரு வானத்தினுடைய கதவுகளும் அப்படியே திறக்கப்படும். அனுமதி கேட்கப்படும். அவருக்கு அந்த தீய மனிதனுக்கு அனுமதி கேட்டால் அனுமதி மறுக்கப்பட்டு ஒரே அடியாக உலகத்தை நோக்கி தூக்கி வீசப்படும் அந்த ஆத்மா. ஆனா இவருக்கு ஒவ்வொரு வானத்திலேயும் அனுமதி வழங்கப்பட்டு ஒவ்வொரு வானத்தினுடைய கதவுகளும் அவருக்காக திறக்கப்படும். ஏழாவது வானத்தினுடைய கதவு திறக்கப்படும். அப்போது அல்லாஹ் சொல்வான், உக்துபு கிதாப அப்தி ஃபி அல்லியின், இல்லீன் என்கின்ற நல்ல மக்களுடைய நன்மைகளை பதிவு செய்கிற ஏட்டிலே என்னுடைய அடியானை நீங்கள் பதிவு செய்யுங்கள். வஅஈதுஹு இலல்லார், பூமியை நோக்கி அவரை நீங்கள் திரும்ப அழைத்து செல்லுங்கள். அவருக்கு தூக்கி வீசப்படும், இவருக்கு கண்ணியமான முறையிலே திருப்ப அழைத்து சென்று விட்டு வருவார்கள். அப்போது அந்த வானவர்கள் வந்து சென்றவுடன் கபரிலே அப்போது இரண்டு திரும்ப இரண்டு வானவர்கள் வருவார்கள். அருகிலே அமர்ந்தவர்கள் சொல்வார்கள், மர் ரப்புக்க, உம்முடைய இறைவன் யார்? ரப்பில்லா, எந்த விதமான சலனமும் இல்லாமல் என்னுடைய ரப்பு அல்லாஹ். உன்னுடைய மார்க்கம் என்ன? என்னுடைய மார்க்கம் இஸ்லாம். உன்னுடைய இந்த தூதரை பற்றி நீ என்ன நினைக்கிறார்? இவர் எங்களிடத்தில் தூதராக அனுப்பப்பட்டார், அவரை நாங்கள் நம்பினோம், பின்பற்றினோம் என்று எந்த விதமான சலனமும் இல்லாமல் அவருக்கு அவர் பதில் சொல்வார். அப்போது அல்லாஹுடைய புறத்திலிருந்து ஒரு வானவர் வருவார். ஃபஃப்ரிஷுஹு மினல் ஜன்னா, இவருக்கு சுவனத்தினுடைய விரிப்பிலிருந்து ஒரு விரிப்பை விரியுங்கள். வல்பசுஹு மினல் ஜன்னா, சுவனத்தினுடைய ஆடையிலிருந்து ஒரு ஆடை அணிவியுங்கள். ஃபஃப்தஹு லஹு பாபன் இலல் ஜன்னா, சுவனத்தை நோக்கிய வாசலை இவருக்கு திறந்து விடுங்கள் என்று அந்த வானவர் சொல்வார். அவருக்கு நரகத்தினுடைய விரிப்பு, நரகத்தினுடைய ஆடை, நரகத்தினுடைய ஜுவாலை காற்று எல்லாமே முகத்தை கரித்து கொண்டிருக்கும். ஆனால் இந்த நல்ல மனிதனுக்கு அணிந்திருக்கின்ற ஆடை சுவனத்தினுடைய ஆடை, விரித்திருக்கின்ற விரிப்பு சுவனத்தினுடைய விரிப்பு, திறந்து விட்டு விடப்பட்டிருக்கிற கதவு சுவனத்தினுடைய கதவு, அதிலிருந்து நறுமணம் வீசுகிற காற்று அவரை நோக்கி அந்த வசந்த காற்று வீசி கொண்டிருக்கும். இவருக்கு அவருடைய கபரு பார்வை எட்டுகிற தூரம் அளவுக்கு விசாலமாக்கப்படும். அப்படிப்பட்ட விசாலமான கபரிலே இவர் இருப்பார். அப்போது ஒரு உருவம் வரும், அழகிய தோற்றத்துடன் நல்ல நறுமணத்துடன் ஒரு உருவம் வரும். அந்த உருவத்தை அந்த உருவம் இவரிடத்துல சொல்லும், இந்த நாளை பற்றி, இந்த நாளை நீ சந்திப்பாய் என்பதை, மிக இலகுவாக கடந்து விடுவாய் என்பதை நீ அறிந்து வைத்திருந்தாய், அதை பற்றி நீ நற்செய்தியை பெற்றுக்கொள் என்று அந்த உருவம் சொல்லும். அப்போது இவர் கேட்பார், மண் அன்த, நீ யார்? அப்போது அந்த உருவம் வந்து சொல்லும், நான் தான் நீ இந்த உலகத்தில் செய்த நன்மைகள், நீ இந்த உலகத்தில் செய்து கொண்டிருந்த நன்மைகள் தான் உருவமாக வந்திருக்கின்றன என்று அந்த ஆத்மா, அந்த உருவம் சொல்லும் என்பதை நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்கிறார்கள். அன்பார்ந்த சகோதரர்களை, சிந்தித்து பாருங்கள். இந்த உலகத்துல நம்முடைய வாழ்க்கையை எப்படி அமைத்துக் கொள்ள வேண்டும் என்பதை தீர்மானிக்கக்கூடிய கட்டம் இது. இந்த உலகத்தில் நாம் இன்றைய இதுவரை வாழ்ந்த வாழ்க்கை பக்கத்தை திருப்பி பாருங்கள். அந்த வாழ்க்கை இந்த இரண்டு வகையிலே எந்த வகைக்குரியதாக இருக்கிறது என்பதை சுய பரிசோதனை நம்மை நாமே செய்து கொள்ள வேண்டும். எப்படி வாழ்ந்திருக்கின்றோம், எப்படி கடந்திருக்கின்றோம், இறைவன் தடுத்த காரியங்களை விட்டு விலகி இருக்கின்றோமா அல்லது